I'm a stroke patient. நான் ஒரு 2 வருஷமாக ஹாஸ்பிட்டல் மருந்து எடுக்கிறேன். பட் இப்போதைக்கு இப்போ இது நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு டிஃப்ரென்ஸ் என்னென்னா, ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு சரியாக மூச்சு விட முடியாது, பிபி, ஹை பிபி, Cholesterol இதெல்லாம் எனக்கு இருக்குது. மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். பட் இப்போ பெட்டர் இருக்குது. எனக்கா என்னோட நடக்கிறதுலாம் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. எனக்கே தெரியுது, நான் சுருக்கா நடக்கிறேன், விறுவிறு நடக்கிறேன்றது எனக்கு தெரியுது. எனக்கு ஈவன் எனக்கு என்னோட மை அண்ணீஸ், அக்கா எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நீ இப்போ நல்லா நடக்கிற, இப்போ முன்ன மாதிரி இல்லை. முன்ன தாங்கி தாங்கி நடப்பேன், உண்மையிலே தாங்கி தாங்கி நடப்பேன். இப்போ கொஞ்சம் பெட்டராக நடக்கிறதுலாம் செய்கிறேன். நான் யோகா செய்கிறேன்.
ஸோ உங்களுக்கு எத்தனை நாளைக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுச்சு இந்த VR4 capsule எடுத்து?
நான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணி நினைக்கிறேன், if I'm not mistaken, 3 to 4 months ஆகுது. இன்னொரு என்னன்னா, எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே வெள்ளை முடி தான் ரொம்ப இருக்கும். Because எனக்கு சின்னதுலே ஃபார்ம் 2 அந்த வயசுலேயே எனக்கு நரைச்சிருச்சு. ஸோ இடையில வந்து இந்த விஆர் இது சாப்பிட்டோன்னே எனக்கே தெரிஞ்சிச்சு, எனக்கு நிறையா கருப்பு முடி வரத்தவங்க ஸ்டார்ட் பண்ணுது. நீங்கள் பார்க்கணுன்னா கூட நான் சொல்லலாம். நான் சொல்லியிருந்தேன், இதெல்லாம் இப்போ இங்கெல்லாம் வந்து எனக்கு சின்ன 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 கருப்பு முடி வர தொடங்கிடுச்சு. ஸோ அது ஒரு டிஃப்ரென்ஸ். இன்னொன்று வந்து என்னோட நெகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைன் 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 தெரியும். முன்ன வந்து இந்த லைன்லாம் வந்து அப்படியே ரைட் கீழே கீழே இப்படி இப்படி போவோம். இப்போ இந்த லைன்லாம் வந்து இப்படி போகுது. ஏன்னா அது வந்து ஏறிக்கிட்டு இருக்கு என்னோட நெகம் வந்து.
So this is the sign lah.
S, ஆமாம், எனக்கு தெரியுது ஏதோ ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு.
அவங்க உடம்புக்கு வந்து
ஆனால் சில பேர் பார்க்கட்டாங்க, ஏன் உன் நெகம் அப்படி மாதிரி இப்படி இருக்குன்னு. ஆக்சுவலி இது வந்து நான் நினைக்கிறேன், நான் இந்த கருமஞ்சள் சாப்பிட்ற அந்த டிஃப்ரென்ஸ் எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா நான் எந்த ப்ராடக்ட்டும் எடுக்கலை, ஒன்லி ஹாஸ்பிட்டல் மருந்து எவ்ரிடே எடுத்துருவேன், ப்ளஸ் இதை எடுக்கிறேன்.
Okay. Okay, thank you.
இந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது. And one more thing, எனக்கு உடம்பு வந்து சுருக்கா உடம்பு இளைக்கிறது எனக்கு தெரியுது. ஏன்னா நம்ம உடம்பு நம்மளுக்கு தெரியும், நம்ம உடம்பு எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படின்னு.
Oh, okay. ஆமா.
டு டெல் the truth, நான் இது சாப்பிட தொடங்கிலேருந்து If I'm not mistaken, ஒரு 5 kg கிட்ட நான் இறங்கியிருக்கு எனக்கு உடம்பு. எனக்கு நல்லா வேர்க்கும், ரொம்ப இருக்கும். அண்ட் I know என்னோட வேர்வை வந்து ஸ்மெல்லியாக இருக்குன்னு. பட் not now, இப்போ ஓகேவா இருக்கு.
ஓகே, ஆக்சுவலி உங்கள் தொக்சினும் வெளியில் ஆகுது, அதனால தான் that is the one of the sign.
Yes, actually Grace வந்து முன்ன நான் பழைய ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க. அவ ஏற்கனவே ரெண்டு பேரும் ஒன்றா வேலை செஞ்சோம். பட் கொஞ்ச நாளில் கான்டாக்ட் இல்லை. ஸோ இடையில எனக்கு அவங்க நம்பருக்கு கஞ்சி நான் ஃபோன் அடித்து பேசுனதுக்கு அப்புறம் தான் கிரேஸ் எனக்கு சொன்னாங்க. அவங்களுக்கு தெரியாது நான் வந்து Stroke பேஷண்ட்னு. நான் பேசணுன்னு அவங்க கேட்டாங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு தான் கேட்டாங்க. பட் நான் சொல்லிட்டேன் நான் வந்து Stroke பேஷண்ட் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு ஆக்சுவலி ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. Because நான் ஸ்டார்டிங்கில் வேலை செய்கிறப்ப நான் நார்மலாக இருந்தேன். நார்மல் எப்போது மாதிரி house wife, I go work அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ தான் கிரேஸ் சொன்னப்போ தான் நான் கேட்டேன், சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க என்கிட்ட ஆக்சுவலி அவங்கள தான் என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கடா எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு. ரொம்ப பேர் எடுக்கிறாங்க, எஸ்பெஷலி Stroke பேஷண்ட்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அந்த ஒரு இதில் தான் நான் நம்பிக்கையோடு எடுத்தேன். அது உண்மை. அதுவும் கிரேஸ் சொன்னாங்க, நம்பிக்கையோடு எடுங்க, எல்லாமே ஓகே ஆகும் உங்களுக்குன்னு. ஸோ that's
ஆமாம், நம்பிக்கை தானே, நம்பிக்கையோ ப்ளஸ் உங்களோட அந்த நம்பிக்கைனால தான் நிற்கிறீங்க.
ட்ரூ, அது ரொம்ப உண்மை.
Okay, thank you so much. இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுவீங்க, don't worry, keep on take. Okay.